வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து ரெட்ரோ மூவியை பற்றி பார்க்கலாம். நேற்று ரிலீஸ் ஆயிருக்கு சூர்யாவோட படம். முதல்ல வந்து கங்குவா படம் வந்து ரொம்ப எதிர்பார்ப்பாக இருந்தது, பயங்கர ஃப்ளாப் ஆயிடுச்சு. ஸோ அதுலேருந்து மீண்டு வரத்துக்கு ஒரு சக்ஸஸ் தேவைப்படுச்சு சூர்யாவுக்கு. அடுத்ததாக வந்து இந்த கன்னிமா சாங்குங்கிறது சோஷியல் மீடியாலாம் பயங்கர வைரலாக போய் பயங்கர சொன்னாங்க, பட்டி தொட்டி சிட்டிலேருந்து சின்ன ஊர்லேருந்து பயங்கர ஹிட் ஆயிடுச்சு அந்த சாங்கு. ஸோ அந்த சாங் அந்த படத்தில் இருந்தோன்னா அது ஒரு எதிர்பார்ப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்புராஜ் வந்து ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ்ன்னு மூவி, ஜிகர்தண்டா பார்ட் டூ எடுத்தார். அது நல்லா சக்ஸஸ் ஆச்சு. ஸோ இவர் வந்து சூர்யா கூட சேர்ந்துருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் சேர்ந்து ஒரு எதிர்பார்ப்பு ஜாஸ்தி, எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. ஸோ இதில் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இதில் கதைன்னு சொல்லி என்னென்னா, ஜோஜி ஜார்ஜ்னு சொல்லி மலையாள ஆர்டிஸ்ட்டு, அவருங்க ஒய்ஃப் இருக்காங்க. அவங்கக்கிட்ட வேலை பார்த்த ஒருத்தரோட ஒருத்தர் வந்து இறந்துடுறாரு. அவங்க பையன் தான் வந்து பையன் வந்து அனாதையாயிடுறான் அப்பா இறந்தோன்னே. ஸோ இவங்களுக்கு வந்து குழந்தை இல்லாதனால ஜோஜி ஜார்ஜோட ஒய்ஃப் வந்து நம்ம வளர்க்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே இவருக்கு இஷ்டம் இல்லை, சரி ஏதாவது பண்ணிக்கோன்றாரு. இந்த அம்மா எடுத்து அந்த பையனை நம்ம பையனாக வளர்க்குறாங்க. வளர்ந்தாலும் இந்த பையனுக்கு வந்து அப்பா மேலே, ஜோஜி ஜார்ஜ் மேலே ரொம்ப அப்பான்னு பாசமாக இருக்கான். ஆனால் அவருக்கு இவனை பிடிக்கல. அப்படியே ஓரளவு ஓரளவு கொஞ்சம் வந்தோடனே அந்த அம்மா இறந்து போயிடுறாங்க. இறந்து போகிறப்ப நீ அப்பா வந்து எந்த நேரத்துக்கு கை விட்டுறாத, நீ தான் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு இறந்து போயிடுறாங்க. ஆனாலும் இவருக்கு பையனை பிடிக்கல. சரி இப்படி இருக்க சமயத்தில் ஒரு தடவை ஒரு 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 பிரச்சனை இருந்த ஒரு எதிரிகிட்ட இருந்து அப்பாவை காப்பாற்றுறான் அவன். காப்பாற்றினோன்னே இவருக்கு பையனை வந்து பிடிக்க ஆரம்பிச்சிருது. பிடிக்க ஆரம்பிச்சு பையனாக ஏற்றுக்கிறாரு. ஸோ அவர் கூடவே வச்சுக்கிறாரு. இவனும் அடிதடி ஸ்மக்லிங் எல்லாம் அப்பா கூட சேர்ந்து எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறான். அப்படி பண்ணுற சமயத்தில் என்ன ஆகுதுன்னா, இவன் வந்து ஹீரோயினை மீட் பண்ணுறான். பூஜா ஹெக்டேன்னு நினைக்கிறேன், பீஸ்ட் படத்தை நடிக்கிற அந்த ஹீரோயின் தான். அவங்க பண்ணி ரெண்டு பேரும் வந்து லவ் பண்ணுறாங்க. அப்போ வந்து கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து இது மாதிரி வந்து இந்த அடிதடி ஸ்மக்லிங் இதெல்லாம் இந்த கெட்ட பழக்கம்லாம் விட்டுட்டு நார்மலாக திருந்தி வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லி இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறதுக்காக எல்லாத்தையும் விட்டுறாப்புல சூர்யா. விட்டுட்டு கல்யாணம் பண்ணிக்கலாம் சொல்லி வர சமயத்தில் என்ன ஆகுதுன்னா, கல்யாணம் நடக்க போகுது. அப்போ வந்து அப்பாவோட இதில் வந்து ஒரு ஸ்மக்லிங்கில் வந்து அவருக்கு தெரியாமல் ஒரு வேலை பண்ணி வச்சிடுறான் சூர்யா. அதனால அது வந்து அவங்க அப்பாவுக்கு தெரிய வந்து பிரச்சனை ஆயிடுது. பிரச்சனையே அந்த கல்யாணம் நடக்க போகிறதுல ஒரு பிரச்சனையே அடித்தடி சண்டையெல்லாம் போய் அது ஹீரோயின் அப்போனா வந்து இவர் பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி அவங்க அப்பா பண்ண போக அதில் பிரச்சனை அவங்க அப்பா கையை வெட்டிடுறாரு சூர்யா. அதனால வந்து என்ன ஆகுது, இதை பார்த்துட்டு நீ திருந்தவே இல்லைன்னு சொல்லி ஹீரோயின் வந்து கோச்சிக்கிட்டு அவங்க போயிடுறாங்க, அந்தமான் போயிடுறாங்க. சூர்யாவும் ஜெயிலுக்கு போயிடுறாரு. இது மாதிரி இருக்க சமயத்தில் அங்கே ஜெயிலு போயிடுறாரு. அந்த ஜெயிலில் போய் பார்த்தீங்கன்னா அவர் ஜெயிலேருந்து வந்து அங்கே வந்து ஒரு அங்கே இருக்கிற ஒரு கேங் வந்து இவரை வந்து எதுக்கோ யூஸ் பண்ணிக்கிறதுக்காக ஜெயிலேருந்து வெளில எடுக்கிறாங்க. அப்படி வெளில வந்துட்டு என்ன பண்ணுறாரு, ஹீரோயினை தேடி போகிறாரு, அந்தமான் போகிறாரு. ஸோ இவரை வந்து யாருன்னா இவங்க அப்பா தேடுறாரு. இந்த ஜெயிலேருந்து ஒரு ஒருத்தவங்க எடுத்தாங்க பார்த்தீங்களா, அவரை வெளில எடுத்தாங்களா ஒரு கேங்கு, அந்த கேங்கிட்டேருந்து தப்பிச்சு இவர் போயிடுறாரு. ஸோ அந்த கேங்கும் தேடுறாங்க. அங்கே அங்கே போனீங்கன்னா அங்கே ஒரு கேங் இருக்காங்க, நாசர் அவங்க பையன்லாம் இருக்காங்க வில்லன் மாதிரி. ஸோ அவங்களுக்கும் இவருக்கும் பிரச்சனை வருது. அவங்களையும் இவங்க தேடுறாங்க. எல்லார்கிட்டையும் வந்து எப்படி இவர் அதுலேருந்து மீள்றாரு, ஹீரோயினை வந்து எப்படி கண்டுபிடிச்சாரா, ஹீரோயின் கூட சேர்றாரா, இவங்க அப்பா பிரச்சனையெல்லாம் எப்படி தீர்த்தாரு அப்படிங்கிறது தான் அந்த ஸ்டோரிங்க, அந்த படம். இதுதான் அந்த கதை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆ என்னென்ன ப்ளஸ் பாயிண்ட்டு இந்த படத்தில் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த கன்னிமா, ஃபஸ்ட்டு சொல்ல வேண்டியது இந்த கன்னிமா சாங் தாங்க. அந்த சாங் வந்து வந்தோடனே சாங் சீக்வன்ஸு, அந்த சாங் வருது, ஃபைட் வருது, சண்டை எல்லாமே சேர்ந்து ஒரு சீக்வன்ஸாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வருதுங்க. அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸும் வந்து ஒரே ஷாட்டில் எடுத்திருக்காங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. அவ்வளோ மெனக்கெட்டுருக்குறாங்க அதுக்கு. அது வந்து அவ்வளோ நல்லா இருக்குது. அந்த அந்த சீக்வன்ஸும் ரொம்ப அருமையாக இருக்குது. அது ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா. சூர்யா பற்றி கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். சூர்யா படம் முழுக்க வந்து சூர்யா சூர்யா தான். அந்த படத்துக்கு அவ்வளோ நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காரு. ஒரு நேச்சுரலாக யதார்த்தமான நடிப்பேன், மற்ற படம் மாதிரி இல்லாமல் ஒரு யதார்த்தமாக நடிச்சிருக்கிறாரு. அவ்வளோ அவர்கிட்ட டேலண்ட்லாம் வந்திருக்குது. அவ்வளோ நல்லா சூப்ப சூப்பராக நடிச்சிருக்காரு. நேச்சுரலாக இருக்குது. நிறைய வெரைட்டியாக நடிச்சிருக்கிறாரு அவர் படத்தில். அது ஒரு நல்ல ப்ளஸ் பாயிண்ட்டு. கண்டிப்பாக படத்தை தூக்கி நிறுத்துறதே சூர்யா தான். சூர்யா ஆக்டிங் தாங்க. அதுவும் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அடுத்தது வந்து பூஜா ஹெக்டே வந்து ஆக்டிங் வந்து நல்லா இருக்குது. நார்மலாக வந்து அந்த படத்தில் பீஸ்ட்ல எப்படி நடிச்சாங்கன்னு தெரியும். இதில் வந்து ஆக்டிங் ரொம்ப நல்லா இருக்குது. அது ஒன்று. அடுத்தது என்னென்னா சந்தோஷ் நாராயண் மியூசிக் பற்றி சொல்லியே ஆகணுங்க. பிஜிஎம்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பாட்டும் நல்லா இருக்குது. எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணிருக்கு, ரொம்ப கிளாஸாக இருக்குது. அதே மாதிரி ஃபோட்டோகிராஃபி கேமராவும் ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஹாஃப் ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா ஃபாஸ்ட்டாக போகுது, நல்லாவே இருக்குது படம். எல்லாமே அந்த சீன்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. செகண்ட் ஹாஃப் தான் ஃபுல்லாக சொதப்பிச்சு, ரொம்ப லேகிங்க லேகிங். அதனால தான் வந்து படமே நிற்கலைன்னு வச்சுங்களேன். இதில் வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து நிறைய வில்லனை காமிக்கிறாங்க. எப்படின்னா பிரகாஷ் ராஜ் காமிக்கிறாங்க. அவர் ரெண்டு சீன் தான் வராரு. அவர் என்ன என்ன ஒன்றுமே புரியல. பிரகாஷ் ராஜ் வராரு, நாசர் இருக்கிறாரு, ஜோஜு ஜார்ஜ் இருக்காரு, அந்த நாசரோட பையன் சொல்லி நிறைய பேர் கொண்டு வராங்க. யாருக்கும் ஒரு அழுத்தம் இல்லை. ஒரு மெயின் வில்லன் யாருன்னே தெரியல. மெயினாக வில்லன் கேரக்டரே வந்து பெருசாகவே இல்லை. ஸோ அது மெயினாக மைனஸ் பாயிண்ட் இதில். அடுத்தது வந்து லாஃப்டர் தெரப்பின்னு சொல்லிட்டு ஜெயராம் கூட்டு வராங்க. அவர் ரெண்டு மூணு சீன் வராது பண்ணுறாரு. அதெல்லாம் சுத்தமாக சிரிப்பே இல்லை, ரொம்ப போரிங்காக இருக்குது. அது ஒன்று. அடுத்தது நல்ல ஒரு ஐட்டம் சாங் ஒன்று வைக்கிறாங்க. அது ஒன்று அது ஒன்று வைக்கிறாங்க. மற்றபடி வந்து செகண்ட் ஹாஃப் தான் ரொம்ப லேகிங் இதில். அப்புறம் வந்து கிளாடியேட்டர் ஸ்டைலில் சண்டை காட்சிலாம் வருது. அந்த சண்டைலாம் வந்தாலும் அது ஸ்க்ரீன் பிளே உங்களுக்கு சரியாக இருந்தாலும் ரொம்ப வந்து போராக இருக்குது. அதுவும் இல்லாமல் வந்து அந்த அந்த என்ன ஸ்டோரிக்கு வந்து அந்த சண்டைக்கும் ஒரு அர்த்தம், எதுக்காக சண்டைங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ரீசன் கிடையாது. அந்த கிளாடியேட்டர் ஃபைட்லாம் வருது பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ரீசன் இல்லாமல் சண்டை போடுறதுனால ஒரு பெரிய இதுவாகவே இல்லை. அந்த சண்டையில பெரிய ஃபயரும் இல்லை. அவ்வளோ பேர் வராங்க, அடித்து போடுறாரு பண்ணுறாரு, ஒரு ஃபயர் இல்லை. அது ஒன்று. ஸோ ஸ்ட்ராங் ரீசன் இருந்துன்னு வச்சுங்களேன், சண்டை வந்து நல்லா ஒரு எதிர்பார்ப்போடு இருந்திருக்கும். இது அப்படி இல்லாதனால ரொம்ப வந்து இதாக இருக்குது. ஃபயர் இதுலேயும் ஒரு ஃபயர் இல்லாமல் இருக்குது சண்டையிலையும். ஸோ அது வந்து ரொம்ப போராக இருக்குன்னு வச்சுங்களேன். அடுத்தது வந்து லாஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து ஒரு சடனாக ஒரு டேர்னிங் பாயிண்ட் அப்படிலாம் வருது. ஆனால் உங்களுக்கு வந்து அ என்னன்னா ஒரு ஸ்ட்ராங்கா இல்ல. அதனால அவங்க ஸ்க்ரீன் பிளே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இல்லாம ரொம்ப வந்து வீக்கா இருக்கிறனால, அது ஒரு பெருசா இல்ல. ஒரு அந்த இது கூட வந்து டர்னிங் பாயிண்ட் கூட பெருசா சொல்றபடி இல்ல. ஆ மொத்தத்தில வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பரா இருக்குங்க. நல்லா இருக்கு. செகண்ட் ஹாஃப் பயங்கர லேகிங். அது நெறைய சாப்டர் சாப்டரா சொல்றாங்க. எது எதுக்கோ கொண்டு போறாங்க. என்னமோ கத. அ நெறையா ஊர்ல கொண்டு போயி, அப்புறம் வந்து பல காலகட்டத்தில எடுக்குறாங்க. ஸோ இது வந்து ஒரு என்ன சொல்றது? ஒரு அதான் சொல்றேனே, ஸ்க்ரீன் பிளே வந்து ரொம்ப வீக்கா இருக்கு. ஏதோ எடுக்க போய் எப்படியோ மாறி எப்படியோ வந்து ரொம்ப வீக் ஆயிடுச்சுங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லாருக்கு. அது அதான் சொல்லணும். ஸோ நம்ம வந்து அதாவது உணர்வு அந்த காட்சியில வந்து ரொம்ப உணர்வுபூர்வமான காட்சியோட நம்மளால ஒட்ட முடியல. அ ஒ ஒட்ட முடியாதபடி அந்த உணர்வுபூர்வமா காட்சிகள் இல்ல. அதுதான் மெயினு. ஸோ நம்ம வந்து ஒன் டைம் நம்ம பார்க்கலாங்க. அதான். மத்தபடி வந்து வேற ஒண்ணும் இல்ல. இதான் ப்ளஸ் பாயிண்ட், இதான் minus points. So one time watch பண்ணலாம் நம்ம. அ அதாங்க இந்த படத்த வந்து உங்களோட ரிவ்யூ வந்து எப்படி நீங்க பார்த்தீங்களா? எப்படி இருக்கு என்னன்னு சொல்லி கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸ் சொல்லுங்க. Thank you.